hraja உங்களுடைய ஆள் தானே சார், நீங்க ஏன் சார் கோவப்படுறீங்க? அது மாதிரி சாவர்கர் உங்களுடைய ஆள் தானே சார். மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்து கொள்வது என்று சொன்னால் மகளிர் அணியினுடைய நிர்வாகிகளை அருகில் வைத்துக் கொண்டு பாலியல் ரீதியாக சீண்டுவதுதான் மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்து கொள்வது. பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த தொகை என்பது மட்டும் 6564, ஏறக்குறைய 58% நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதரன் தூக்கின் உயிர்கருதி ஆகிவிடும் என்று சொன்னார். இப்போது நுனிக்கொம்பு ஏறி கொண்டிருக்கிறார் modi. அது மிகப்பெரிய உயிர்கருதி ஆகும் என்பது இந்த தேர்தலில் தெரியும். எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த நாட்டை மேம்படுத்தி இருக்கிறேன், எந்தெந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு பட்டியலிட்டு பேசி இருக்க வேண்டும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தொடக்கமா வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை வந்து இன்று வந்து ஐடி வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபண்டு 210 கோடி வந்து கட்ட சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நேற்றைக்கு ஒரு சவுக்கடி தருகிற தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சந்திராசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு தந்தது. நாட்டையே உலுக்குகிற வகையில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து எலக்ட்ரோல் பாண்ட் என்று சொல்லப்படுகிற தேர்தல் நிதி பெறுவதற்கான தேர்தல் பத்திரத்தை விநியோகம் செய்ததன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆர்கனைஸ்டு லூட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், முறைப்படுத்தப்பட்ட ஒரு ஊழலை செய்திருக்கிறது. இது ஒரு சட்ட விரோதம் என்று 5 நீதிபதிகள் தீர்ப்பை தந்தது நாட்டையே உலுக்கி இருக்கிறது. அதிலிருந்து இப்போது மடை மாற்றுவதற்காக இத்தகைய செயலை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கின் மீது ஒரு அடக்குமுறையை ஒன்றிய அரசு ஏவி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். 41 நாட்கள் வந்து தாமதமாக வருமான வரி செலுத்தியதாக சொல்லப்பட்டு அதற்காக இவ்வளவு பெரிய தொகை சுதந்திர இந்தியாவில் நான் அறிந்த வரையில் அபராத தொகை இத்தனை 100 கோடி ரூபாய் என்பது இதுவரை வரலாற்றிலேயே இல்லாத அபராத தொகையாக இருக்கிறது. கார்பரேட் நிறுவனங்களுக்கு கூட இப்படி அபராத தொகை நியமிக்கப்பட்டதாக நான் கேள்விப்பட்டதில்லை. முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி, அதிலும் நாடறிந்திருக்கிற பல பிரதமர்களை இந்த நாட்டுக்கு தந்த, சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் மீது இப்படி ஒரு அடக்குமுறையை ஏவி இருப்பது ஒன்று தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை, இன்னொன்று மாநில முதலமைச்சர்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரத்துக்கு உட்படாதவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, ஹேமந்த் சோரனில் இருந்து மம்தா பானர்ஜியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வரை இவர்களெல்லாம் ஊழல் கறைபடிந்தவர்கள் என்கின்ற அந்த பிம்பத்தை கட்டமைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சியை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அது கையில் வைத்திருக்கிற ஆயுதத்துக்கு பெயர்தான் அமலாக்கத்துறை என்று எல்லோரும் பேசுகிற நேரத்தில் இப்போது காங்கிரஸ் கட்சியை நோக்கி எதை வீசுவது என்று தெரியாமல் தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசு இந்த வங்கி கணக்கு முடக்கத்தின் மூலமாக ஏதோ சட்டவிரோதமாக வங்கியில் பணத்தை எல்லாம் சேமித்து வைத்து காங்கிரஸ் கட்சி பணப்புழக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது, காங்கிரஸ் கட்சிக்குள் பொருளாதாரம் மிகையாக இருக்கிறது என்கிற பிம்பத்தை மக்களுக்கு காண்பிப்பதற்காக இப்படி ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு தான் கடுமையான குற்றச்சாட்டாக இப்போது நிலை பெற்றிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பிலிருந்து மக்களை மாற்றி யோசிக்க வைக்க வேண்டும் என்பதற்கான யுக்தியாகத்தான் இன்றைக்கு இந்த வங்கி கணக்கினுடைய முடக்கமும் இந்த அபராதமும் விதிக்கப்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை வந்து காங்கிரஸ் ராகுல் காந்தி கண்டிச்சிருக்காரு. இன்னொரு விஷயம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் தான் ஊழலை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தியது, அதற்கு மாநில கட்சிகள்லாம் ஒத்துழைக்கிறாங்க, நான் ஏழை வீட்டு பிள்ளை, அதனால என்னை எதுக்குறாங்கன்னு பிரதமர் modi இப்ப சொல்லியிருக்காரு. அதை பத்தி நினைக்கிறீங்க?
இந்த ஏழை வீட்டு பிள்ளைதான் எலக்ட்ரோல் பாண்ட் விநியோகித்ததன் மூலமாக டாடா நிறுவனத்திடமிருந்து ஏர் இந்தியா விமான சேவையை கைமாற்றுவதற்கு 400 கோடி ரூபாய் பெற்றார் என்கின்ற குற்றச்சாட்டை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சொல்லவில்லை, நாம் சொல்லவில்லை. சொன்னவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி. நேற்றைக்கு கூட இந்த வழக்குக்காக ஆஜரான முக்கிய வழக்கறிஞர்களில் ஒருவராக இருக்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் ஒரு குற்றச்சாட்டை இதே வழக்குக்காக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஆஜராகி வாதாடுகிற போது சொன்னார். வேதாந்தா குழுமத்திடமிருந்து சுமார் 475 கோடி ரூபாய் இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக கிடைத்திருக்கிறது. அந்த 475 கோடி ரூபாயை இவர்கள் எலக்ட்ரோல் பாண்டிலிருந்து பெற்றதற்கு பிறகு மிக குறுகிய நாட்களில், அவர் சொன்ன நாட்கள் என்பது 25 நாட்கள், 25 நாட்களுக்குள்ளாக நாடு முழுவதும் 18 சுரங்கங்களை இவர்கள் கையாளுவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறன. அதாவது மைன் லைசன்ஸ் என்று சொல்கிறார்களே, அந்த மைன்ஸ்க்கான லைசன்ஸை நாடு முழுவதும் 18 இடங்களில் இவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். இதற்கு பின்னால் உள்நோக்கம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஊழல்கள் எல்லாம் கையூட்டாக அதிகாரத்தை பயன்படுத்தி பெறப்படுகிறது என்று நிறைந்த நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய அவையில் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சொல்லியிருக்கிறார். இவர் இந்த ஏழை தாயின் மகன், நான் டீக்கடைக்காரன், நான் சாமானியன் என்று சொல்லி இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக, ஏனென்று சொன்னால் நான் பின்னால் இருந்த செய்திகளை எல்லாம் பேசினால் நிறைய தொகை வரும், எனக்கு அந்த கணக்குகளே தெரியாமல் போய்விடும் என்கின்ற காரணத்தால், எத்தனை பூஜ்ஜியம் எத்தனை கோடி என்று எண்களில் சொல்ல முடியாது என்கின்ற காரணத்தால் அண்மையில் வந்த தீர்ப்பு பற்றி மட்டுமே ஒட்டி நடைபெற்றிருக்கிற ஊழலை நான் சொல்கிறேன். மொத்தமாக வசூலிக்கப்பட்டிருக்கிற தொகை என்று இந்த நிதியாண்டுக்கு இன்னும் முழுமையான விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. கடந்த 2023ஆம் ஆண்டு நிதியாண்டு வரை 12,065 கோடி ரூபாய் இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக SBI வசூலித்திருக்கிறது.
அதிலே 58% ரூபாய், அதாவது 6,564 கோடி ரூபாய் மட்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கிறது. மொத்தமாக தொகை எவ்வளவு? 12,000 சொச்சம். பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த தொகை என்பது மட்டும் 6,564, ஏறக்குறைய 58% ஒரு சட்டத்தை நிறைவேற்றி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கடந்த 4 ஆண்டுகள் மட்டும் இந்த சட்டம் அமலுக்கு வந்தது 2018, 2019 தேர்தல், 2020 கொரோனா யுத்த காலம். கொரோனா யுத்த காலத்தில் நாடே முடக்க நிலையில் இருந்தது. அந்த முடக்க நிலையில் இருந்த 2020 தான் இவர்கள் வசூலித்த தொகையினுடைய எண்ணிக்கை மிக அதிகம், 2,555 கோடி ரூபாய் அந்த ஆண்டில் மட்டும் அவர்கள் வசூலித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் யார் ஏழை தாயின் மகன் என்கின்ற கேள்வி நாம் நாட்டு மக்களிடத்திலேயே விட்டு விடுவோம்.
இந்த எலக்ட்ரோல் பாண்ட் அப்படிங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்த தீர்ப்புல bjpக்கு வரக்கூடிய தேர்தல்ல அவங்க செலவழிக்கிறது கொஞ்சம் தட்டுப்படும், இதனால வெற்றி வாய்ப்பு பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
2018ஆம் ஆண்டு இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டதற்கு பிறகு முதல் தொகையாக வசூலிக்கப்பட்டது பாரதிய ஜனதா கட்சிக்கு 210 கோடி ரூபாய். 2018 210 கோடி ரூபாய் என்று சொன்னால் 2019ஆம் ஆண்டு அந்த தொகை இரட்டிப்பாவதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கலாம், அது யதார்த்தம். அல்லது 3 மடங்கு ஆகியிருக்கலாம், அதுவும் யதார்த்தம். ஆனால் 2019 தேர்தல் காலத்தில் அவர்கள் வசூலித்த தொகை 1450 கோடி ரூபாய். முதல் ஆண்டில் வசூலித்த தொகை 210, 210லிருந்து எத்தனை மடங்கு தொகை தேர்தல் காலத்தில் அவர்கள் வசூலித்தார்கள் என்பதை நாம் இங்கே புள்ளி விவரத்தோடு சொல்லி இருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, தேர்தலில் அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு, அதனால் தான் சொன்னேன், கொரோனா யுத்த காலம் 2020 தாண்டவமாடிய நேரத்தில் அவர்கள் வசூலித்த தொகை 2555. எனவே இந்த எலக்ட்ரோல் பாண்டின் மூலமாக பெறப்படுகிற தொகை என்பது ரொம்ப சொற்பம்தான். அதுவே இத்தனை ஆயிரம் கோடி என்கிற பொழுது, இது இல்லாமல் அம்பானி மூலமாக, அதானி மூலமாக நாடு முழுவதும் கார்பரேட் நிறுவனங்களை அச்சுறுத்தி இவர்கள் பெறக்கூடிய தொகை என்பது எவ்வளவு, இதுவரை பெற்றிருக்கக்கூடிய தொகை என்பது எவ்வளவு என்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இந்த தேர்தலில் செலவு செய்வதற்கு அவர்களுக்கு பஞ்சம் இல்லை. தேர்தலுக்கு செலவு செய்வதற்கு மட்டுமல்ல, தேர்தலுக்கு பின்னால் திரைமறைவிலே குதிரை பேரங்களை நடத்துவதற்கும் போதுமான பொருளாதாரத்தை தேடி வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இந்த யுத்த களத்துக்கு தயாராகி இருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்திதான் modi க்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை தந்திருக்கிறது என்பதற்கு உதாரணம். குடியரசுத் தலைவர் உரையின் மீது நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானம், அதிலே பிரதமர் பேசுகிறார். நாட்டினுடைய நாடாளுமன்றத்தின் நிறைவு கூட்டத்தொடராக அந்த கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. இனி அடுத்த கூட்டத்தொடர் தேர்தலுக்கு பிறகாக நடைபெறுகிற கூட்டத்தொடர் தான். அப்போது அவர் பிரதமராக இருப்பாரா இல்லையா என்பதெல்லாம் நாட்டு மக்களினுடைய கையில் இருக்கிறது.
நிறைவு நாளில் நின்று கொண்டு பேசக்கூடிய பிரதமர் எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க உரையை நிகழ்த்தி இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை சொல்லியிருக்க வேண்டும். உண்மையிலேயே தார்மீக அடிப்படையில் modi பேசுவதாக இருந்தால் இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்திய திருநாடு என்னுடைய கையில் ஒப்படைக்கப்பட்டதற்கு பிறகு எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த நாட்டை மேம்படுத்தி இருக்கிறேன், எந்தெந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு பட்டியலிட்டு பேசியிருக்க வேண்டும். இவர்கள் எதுவுமே செய்யாத காரணத்தால் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் துவங்கினார். அவர் சொன்ன மிக முக்கியமான செய்திதான் உங்களுடைய கேள்விக்கு விடையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அவர் சொன்ன செய்தி, எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் வரக்கூடிய தேர்தலில் அமையப் போகிறது என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய, நீங்கள் குவித்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம், நீங்கள் குவித்து வைத்திருக்கக்கூடிய அதிகாரம், இவையெல்லாம் உங்கள் கண்களை மறைக்கிறது. நீங்கள் ஜனநாயகத்தை பாழ்படுத்தி இருக்கிறீர்கள். ஜனநாயகத்துக்கு உட்பட்டு இயங்கக்கூடிய தன்னாட்சி அமைப்புகளாக இருக்கக்கூடிய நீதித்துறையிலிருந்து, தேர்தல் ஆணையத்திலிருந்து, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை வரை எல்லாவற்றையும் நீங்கள் சிதைத்து சிதலமடைய செய்துவிட்டு ஒரு சீர்கேட்டுக்கு நீங்கள் வழிவகுத்து விட்டு இப்போது எதிர்கட்சிகளே இல்லை என்கின்ற குரல் modi யினுடைய குரலாக நான் பார்க்கவில்லை. மாறாக I am the mighty state என்று சொன்ன ஹிட்லரினுடைய குரலாகத்தான் அந்த குரல் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒலித்தது. modi க்கு ஜனநாயகம் பற்றியும் கவலை இல்லை, இந்திய திருநாட்டினுடைய மாண்பு பற்றியும் கவலை இல்லை. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பின்னணி, modi என்று சொன்னால் modi என்கின்ற தனிநபர் அல்ல, modi என்கின்ற தனிநபர் மூலமாக அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற அந்த பணம் அவர்களை இப்படியெல்லாம் பேச வைக்கிறது. தங்கு தடை இல்லாமல் தண்ணீர் போல அவர்களால் செலவு செய்ய முடியும். இந்த ஒரு விஷயம் மட்டும் அவர்களை உலுக்கிவிடும் என்றெல்லாம் நான் நம்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு இந்த தீர்ப்பின் மூலமாக ஏற்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். காங்கிரஸ் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தமிழ்நாட்டில் பேசலாம், கேரளாவில் பேசலாம், டெல்லியில் போய் நாம் பேச முடியாது. அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே பேசுகிறார். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் போய் ராஜஸ்தானில் பேச முடியாது, நாம் போய் ராஜஸ்தானில் பேச முடியாது. எல்லா இடங்களிலும் கட்டமைப்பு கொண்டு பேச வேண்டிய காங்கிரஸ் இதை மூர்க்கமாக பேச வேண்டும். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியை modi அறிவித்திருக்கிறார். இதற்கு மேலும் காங்கிரஸ் கட்சி மௌனமாக இருக்கும் என்று சொன்னால் நமக்கு கவலை இல்லை. ஏனென்று சொன்னால் நாம் திராவிட இயக்கத்தின் கையில் பத்திரமாக இருக்கிறோம். மாநிலங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது தென் மாநிலங்களில் அவர்களால் கால் பதிக்க முடியாது என்கின்ற நிலைமை இறுதியாக இப்போது சித்தராமையா இறுதி மணியை அடித்து விட்டார். டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் கட்சி தப்பிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை இந்த தேர்தலில் அவர்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது அடுத்த கட்டத்துக்கு இந்த பாஜக எதிர்ப்பை மக்கள் மனதில் பதிய வைக்க காங்கிரஸ் முயற்சிக்க வேண்டும்.
இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து நிதி வருது வந்து bjp மேல உள்ள அபிமானத்துல கொடுக்குறாங்க. மெச்சூரிட்டி இல்லாத தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இல்ல மெச்சூரிட்டி இல்லாத சில பத்திரிகையாளர்களோட பேர்ல பேசுறாங்கன்னு இங்க இருக்கக்கூடிய பாஜக சொல்றாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மெச்சூரிட்டி என்று சொன்னால் ஆளுநரா அல்லது சபாநாயகரா என்று கூட தெரியாமல் பத்திரிகையில் உளறுவதுதான் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசுவது. மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்து கொள்வது என்று சொன்னால் மகளிர் அணியினுடைய நிர்வாகிகளை அருகில் வைத்துக் கொண்டு பாலியல் ரீதியாக சீண்டுவதுதான் மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்து கொள்வது. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், தன்னுடைய சக கட்சியினுடைய நிர்வாகி வீட்டுக்குள் ஒரு அறைக்குள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை கேமரா வைத்து பதிவு செய்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் நடத்தி அதை வெளி உலகுக்கு கொண்டு வந்து காட்டுவதுதான் மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்து கொள்வது. இவர்கள் மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்து கொண்டு மெச்சூரிட்டியோடு இருக்கக்கூடிய மக்களை, மெச்சூரிட்டியோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை, இது அண்ணா பண்படுத்தி இருக்கிற மண், பெரியார் மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு இந்த மண்ணின் பட்டி தொட்டி எங்கும் போய் சென்று இந்த இயக்கத்துக்கு வலு சேர்த்தார், சுயமரியாதை உணர்வு ஊட்டினார். மக்களிடத்தில் அடிப்படையாகவே சுயமரியாதை இந்த நாட்டில் விதைக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் எங்களுக்கு மெச்சூரிட்டி குறித்து பாடம் எடுக்க வேண்டிய தார்மீக உரிமையோ அல்லது தார்மீக தகுதியோ பாஜகவினுடைய சங்கிகளுக்கு இல்லை. அவர்கள் கட்சிக்குள் முதலில் மெச்சூரிட்டியை இம்ப்ளிமெண்ட் செய்துவிட்டு எங்களுக்கு வந்து வகுப்பெடுக்க வேண்டும் என்று அடக்கத்தோடு அவர்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பியூரோகிரசியை மொத்தமாக கையில் எடுத்து விட்டார்கள் என்பதற்கு இந்த பேச்சு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. இதைவிட மிகப்பெரிய அடக்குமுறைகளை எல்லாம் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் சந்தித்து விட்டது. அதிமுகவுக்கு வேண்டுமானால் இப்போது முதுகெலும்பு இல்லாமல் போயிருக்கலாமே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வகையிலும் அந்த கொள்கையிலிருந்து வலுவாமல் பிசராமல் இப்போதும் வீரநடை போடுகிறது என்பது நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். நான் நாடு என்று சொன்னால் இந்திய துணை கண்டத்தை சொல்கிறேன். அதனால்தான் அமித்ஷா எங்கோ போய் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் திமுகவினுடைய வாசமே தெரியாத இடத்தில் நின்று கொண்டு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசினார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் குறித்து பேசினார். இது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அச்ச உணர்வினுடைய வெளிப்பாடு. annamalai தான் இன்னமும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரி என்றே அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் இப்போது எந்த காவல்துறையினுடைய பியூரோகிரசியும் இல்லை. ஒன்றிய அரசு ஒன்றுதான் இருக்கிறது. நாளை modi அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் annamalai சிறை கம்பிகளுக்கு பின்னால் அனுப்பப்பட்டு விடுவார். அவர் மீதான வழக்குகள், அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அத்தகைய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால் annamalai இப்போது வேண்டுமானால் அந்த அணைய போகிற விளக்கு என்பது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார்கள். அதுபோல பிரகாசமாக எரிந்து கொண்டிருப்பதாக ஒரு காட்சி annamalaiக்கு முன்னால் தெரிகிறது. அது பிரகாசம் இல்லை, அணைய போகிற ஒளிக்கீற்று என்பதை annamalaiக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும்.
இப்ப இருக்க அரசியல் நிலைமையில வந்து இன்னும் 80 நாள்ல தேர்தலை சந்திக்க போறோம். இப்ப விவசாயிகள் போராட்டம், யூபி டெல்லி சாலை முடக்கம், இப்படிலாம் பண்ணி பார்க்கும்போது இந்த விவசாயிகள் போராட்டம் ஒரு 6 மாநிலங்கள்ல bjp பெரிய தலைவலியை கொடுக்கும், ஜாட்டின வாக்குகள் போகுங்கிறாங்களே, இந்த விவசாயிகள் போராட்டத்தை ஏன் bjp சரியா கையாளலையா, என்ன நினைச்சிட்டாங்க?
விவசாயிகளின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருவித குரோதமான மனநிலை அவர்களுடைய அடி உள்ளத்தில் கப்பி போயிருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஏன் இந்த குரோதமான மனநிலை வந்தது என்று சொன்னால், CAA NRC என்ற குடியுரிமை சட்டம் இதை கொண்டு வருவதற்கு முனைந்தார்கள். தடுக்கிற வேலையை எதிர்க்கட்சிகள் செய்தது. மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் வெடித்தது. மக்கள் வீதிக்கு வந்தார்கள். அவையெல்லாம் இன்னும் கண்களை விட்டு அகலாத காட்சிகள். ஷாஹின்பாக் போன்ற இடங்கள் எல்லாம் இப்போதும் நமக்கு நினைவிலேயே நிற்கிறது. ஆனால் இந்த அரசு பின்வாங்கியதா என்று கேட்டால் பின்வாங்கவில்லை. அதற்கு அடுத்த கட்டமாக பல்வேறு சட்ட முன்வரைவுகளை கொண்டு வந்தார்கள். காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து என்று சொன்னார்கள். காஷ்மீரையே ஒரு அறிவிக்கப்படாத ஒரு சிறைச்சாலையாக மாற்றி அந்த மக்களை எல்லாம் அந்த கொட்டடிக்குள்ளேயே பூட்டி எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் அவர்களுக்கு தராமல் அந்த மக்களை ஒரு சிதைக்கக்கூடிய நிலைமைக்கு, அவர்கள் மனரீதியாக பாதிக்கப்படுகிற நிலைமைக்கு மாற்றினார்கள். அதிலிருந்து அவர்களை பின்வாங்க வைப்பதற்கு எதிர்கட்சிகளால் முடியவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் அந்த அரசு எடுத்த நடவடிக்கை, இப்போது கூட எனக்கு அந்த பேச்சு நன்றாக நினைவிருக்கிறது. ஒரு புள்ளி கமா இவற்றை கூட அந்த சட்டத்திலிருந்து மாற்ற முடியாது என்று கொக்கரித்தவர்கள் இன்னமும் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுடைய போராட்டம் அந்த சட்டத்தையே குப்பை தொட்டியில் தூக்கி போடுகிற அளவிற்கு பாரதிய ஜனதாவினுடைய ஒன்றிய அரசை உலுக்கியது. எங்களையே பின்வாங்க வைத்து விட்டாயா, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்கின்ற அந்த குரோத மனப்பான்மை பாரதிய ஜனதா கட்சியிடத்திலே மண்டி போயிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் நான் தொலைக்காட்சிகளை பார்த்து பதை பதைத்து போனேன். உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஜனநாயக நாடுதானா? இந்த நாட்டில் இப்படியெல்லாம் விவசாயிகள் மீது அடக்குமுறை ஏவப்படுமா? அவர்கள் வருகிற வழியை மறித்தது மட்டுமல்ல, மறித்ததை தாண்டி மிகப்பெரிய இரும்பு கம்பிகளை கொண்டு வந்து அதை கூர்மையாக தீட்டி மண்ணுக்குள் புதைத்து வைத்திருக்கக்கூடிய காட்சி என்பது இந்திய ஜனநாயகத்தில் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய காட்டாட்சியை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது இந்த அரசு என்கின்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் 5 மாநிலத்தில் இதை எதிரொலிக்குமா என்று கேட்டீர்கள். இந்தியா முழுமைக்கும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பறந்து விரிந்திருக்கிற ஒரு இனம் என்று சொன்னால் அது விவசாயிகள் மட்டும்தான். இந்த நாடு விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய நாடு. நீங்கள் விவசாயிகள் இல்லை என்று சொல்கிற ஒரு மாநிலத்தை கூட இந்திய துணை கண்டத்தில் காட்ட முடியாது. இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன், இங்கே விவசாயிகளே இல்லை என்று சொல்கிற ஒரு கிராமத்தை கூட இந்திய துணை கண்டத்தில் காட்ட முடியாது. அத்தனை பெரிய சமூகமாக இருக்கக்கூடிய விவசாய சமூகத்தை இந்த அரசு எந்த வகையில் ஒடுக்குகிறது? இதை விட ஒரு மிகப்பெரிய கொடுமை, டெல்லி அரசுக்கு அவர்கள் கடிதம் எழுதினார்கள். திறந்த வெளி சிறைச்சாலையாக மாற்றுவதற்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். இதை விட ஒரு ஜனநாயக கேடு இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து விடுமா? சுதந்திர இந்தியாவில் இப்படியெல்லாம் நடந்ததாக வரலாறு உண்டா? விவசாயிகள் ஆராதிக்கப்பட்ட இந்த நாட்டில்தான் விவசாயிகளை ஒரு திறந்த வெளி சிறைச்சாலைக்குள் அடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன ஏதிலிகளா? அவர்கள் என்ன நாடு கட்டு வந்திருக்கிற அகதிகளா? நாடற்று வந்திருக்கிற பாவப்பட்ட மக்களாக அவர்களை நீங்கள் நடத்துகிறீர்கள்? ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகிற போக்கு இல்லையா? இதெல்லாம் இந்திய ஒன்றிய முழுமைக்கும் நிச்சயமாக எதிரொலிக்கும். நீங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சொன்னீர்கள், நான் அப்படி அதை பார்க்கவில்லை. குறிப்பிட்ட மாநிலங்களில் எதிரொலிக்கும் என்று பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலும் ஒரு விவசாயிகளுடைய வாக்கை கூட பாரதிய ஜனதா கட்சி பெற முடியாது என்கின்ற நிலைதான் வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக அமையும்.
தொடர்ந்து பாஜக வந்து அஜித் பவார் வந்து மாவட்ட போறார் பீகார்லன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் கட்சியில சேர்ந்த உடனே துணை முதல்வர் ஆக்கிட்டாரு. இப்ப அசோக் சவான் இதை வந்து வெளிப்படையா மக்கள் தங்களை வந்து இந்த மாதிரி பாப்பாங்களேங்கிற கொஞ்சம் கொஞ்சம் கூட கூச்சமும் இல்லாமல் bjp பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், உங்களுக்கு bjpக்கு அச்ச உணர்வு என்பது கொஞ்சமாவது இருந்திருந்தால் சேலம் மாவட்டத்தில் ஒட்டிய வயிறோடு இருக்கக்கூடிய 2 விவசாயிகளை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறையை அழைத்து வருவார்களா? எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான நடவடிக்கை. அதனால் தான் நான் முன்பே பல நேர்காணல்களில் பேசுகிற போது சொல்லி இருக்கிறேன். ஒரு காலத்தில் எதிர்கட்சி தலைவர்களை மிரட்டுவதற்கு அழைத்து வந்தார்கள், அந்த துறைக்கென்று ஒரு கண்ணியம் இருந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு அழைத்து வந்தார்கள், அந்த துறைக்கென்று ஒரு கண்ணியம் இருந்தது. இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் நிர்மலா சீதாராமனுக்காக வேலை செய்த காலம் அமலாக்கத்துறைக்கு உண்டு, அத்வானிக்காக வேலை செய்த காலம், modi க்காக வேலை செய்த காலம், அமித்ஷாவுக்காக வேலை செய்த காலம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் ஏதோ ஒரு அமைப்புக்கு துணை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு வட்ட செயலாளர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்காக அமலாக்கத்துறை வேலை செய்தது. எதிர்கட்சி தலைவர் மீது வேலை செய்யவில்லை. மாறாக ஒட்டிய வயிறோடு 500 ரூபாய் முதியோர் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிற அந்த முதியோர் பென்ஷன் பெறுகிற ஒரு ஏழை விவசாயியின் மீது பாய்ந்ததே, இதையெல்லாம் நாட்டு மக்கள் சிந்திப்பார்கள் என்று அவர்கள் கவலை கொண்டிருக்க வேண்டாமா? அவர்களுக்கு அந்த கவலை இல்லை. அதனால் தான் நான் முன்பே நீங்கள் கேட்கிற போது சொன்னேன், அபரிவிதமாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், அபரிவிதமாக தங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம், தன்னாட்சி அமைப்புகளை எல்லாம் சிதைக்கிற போக்கு என்பது இருக்கிறது அல்லவா? இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நெருக்கடி தானே. அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி என்று சொல்வார்கள் அல்லவா? அத்தகைய அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியை தந்துவிட்டதற்கு பிறகு அவர்கள் எல்லாமும் கண்ணை மறைப்பதாக கருதி கொண்டு எதுவுமே நம் பக்கத்தில் இல்லை, எல்லாம் ஏதோ ஒரு தூரத்தில் இருக்கிறது, நாம் எல்லா வகையிலும் முன்னேறி செல்கிறோம், நம்மை பின்னோக்கி தள்ளுவதற்கான சக்தியே இந்தியாவில் இல்லை என்று கருதுகிறார்கள். அதனால் தான் வள்ளுவர் அழகாக சொன்னார், நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதரன் தூக்கின் உயிர்கருதி ஆகிவிடும் என்று சொன்னார். இப்போது நுனிக்கொம்பு ஏறி கொண்டிருக்கிறார் modi. அது மிகப்பெரிய உயிர்கருதி ஆகும் என்பது இந்த தேர்தலில் தெரியும்.
தொடர்ந்து பாஜக வந்து modi அவர்கள் காங்கிரஸ் விமர்சிக்கலாம். இதுக்கு முன்னாடி அத்வானி, நம்ம வாஜ்பாய் அத்வானி எல்லாம் விமர்சிச்சாங்க. நேரு அவர்களையும் இந்திரா காந்தி அவர்களும் இந்த நாட்டை வந்து பின்னோக்கி அழைத்து சென்றார்கள். அவர்கள் வந்து சரியான முடிவு எடுக்கல. நேரு மேலேயே குற்றம் சாட்டுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னமும் அவர்கள் நேருவை விடுவதாக இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏறக்குறைய நேருவினுடைய காலடி சுவடுகள் கூட மறந்து போய் பல காலம் ஆகிவிட்டது இந்திய துணை கண்டத்தில். அவர்களுக்கு நேருவின் மீது இருந்த அசைக்க முடியாத கோபத்தினுடைய வெளிப்பாடுதான். எப்படி காந்தியார் மாண்டு போய் பல ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் காந்தியாரினுடைய உருவ பொம்மையை வைத்துக் கொண்டு துப்பாக்கியால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டாரா இல்லையா? அதை நாம் பார்த்தோமா இல்லையா? அப்படி என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்களிடத்திலே அந்த வஞ்சக உணர்வு கப்பி போயிருக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதுபோல இந்த நாடு செக்யூலரிச நாடாக இருக்கும் என்பதை உறுதி செய்த பெருமை பண்டிதர் ஜவஹர்லால் நேருவுக்கு உண்டு. அந்த உறுதி செய்த உறுதியான அவருடைய நிலைப்பாடு இப்போதும் இவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இதை இந்து ராஷ்டிரம் என்று என்றைக்கோ அவர்கள் அறிவித்திருப்பார்கள். காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்கிற போது, ராமர் கோயிலை கட்டி எழுப்புகிற போது, பொது சிவில் சட்டத்தை அமலாக்கம் செய்கிற பொழுது, இப்படி இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது நேற்றைக்கு, அந்த போன்ற சட்டங்களை எல்லாம் வளைத்து கொண்டு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிற போது, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை மட்டும் அவர்களால் சிதைக்கவே முடியவில்லையே. அதற்கு அடித்தளம் அமைத்தவர் நேரு. அதனால் நேருவின் மீது அவர்களுக்கு இருக்கிற காழ்ப்புணர்ச்சி எல்லையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தொட்டபெட்டா உயரத்தை விட கூடுதலான உயரத்தை கொண்டிருப்பது அவர் மீதான இருக்கிற காழ்ப்புணர்ச்சி தான். அதனால் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் அவர்கள் நேருவை சிதைப்பதற்கு, சின்னாபின்னமாக்குவதற்கு, நேரு மீது கல்லெறிவதற்கு தயாராகி கொண்டுதான் இருப்பார்கள் என்பது சமகால அரசியலை நாம் பார்த்திருக்கிற செய்தி. ஆனால் ஒரே ஒரு இலக்கிய நயத்தோடு சொல்லப்பட வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், அண்டங்காக்கைகள் ஆகாயத்தை அழுக்காக்கிவிட முடியாது என்று சொல்வார்கள். அதுபோல நேருவினுடைய புகழையெல்லாம் modi போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து குறைத்து விட முடியாது என்பதுதான் இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்பதை modi உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சபாநாயகர் வந்து சபையில வந்து கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய ஆளுநரை பார்த்து சவார்கர் இந்த மாதிரிலாம் சொல்றது வந்து ரொம்ப கீழ்த்தரமான செயல்னு இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜக சொல்லுது. எப்படி பாக்குறீங்க?
ஒரே ஒரு கேள்வியை நம் தமிழக பாஜகவினரை நோக்கி கேட்க வேண்டியிருக்கிறது. நான் ஒரு திராவிட இயக்கத்தை அடியொற்றி இருக்கிறேன். நான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை தாங்கி நிற்கிறேன். என்னை பார்த்து நீங்கள் பெரியார் வழியில் இருக்கிறீர்கள், அண்ணா வழியில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் எனக்கு எதற்காக கோபம் வர வேண்டும்? எனக்கு பெருமை தானே வர வேண்டும், எனக்கு பூரிப்பு தானே வர வேண்டும், எனக்கு மகிழ்ச்சி தானே வர வேண்டும். நீங்கள் சாவர்கரை விண்முட்ட உயர்த்துவதற்கு, அவருடைய புகழை பரப்புவதற்கு ஆயத்தமாகி கொண்டே இருந்தீர்கள். இன்னொன்று, காந்தியாரை சுட்டு கொன்ற கோட்சேவுக்கு நீங்கள் சிலை வைத்து வணக்க வழிபாடு செய்தீர்கள். கோட்சே தான் மிகப்பெரிய தேச பக்தன் என்று சித்தரிப்பதற்கு முயற்சி செய்தீர்கள். சாவர்கர் மிகப்பெரிய தேசிய உணர்வு கொண்டவர். சாவர்கர் இந்திய துணை கண்டத்துக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் உயிரையே தத்தம் செய்தவர் என்று நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். ஏன் சாவர்கர் பெயரை சொன்னால் உங்களுக்கு கூச்சமாக இருக்கிறது? தமிழ்நாட்டில் போய் ஹெச் ராஜா மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியினர் எதற்காக கோபப்பட வேண்டும்? ஹெச் ராஜா உங்களுடைய ஆள் தானே சார், நீங்க ஏன் சார் கோவப்படுறீங்க? அது மாதிரி சாவர்கர் உங்களுடைய ஆள் தானே சார், சாவர்கர் வழியில் நீங்க வர்றீங்கன்னா ஆளுநர் பெருமை தானே பட வேண்டும். அவர் அரங்கத்தில் இருந்து கொண்டு கரவொலி எழுப்பி உற்சாகம் அடைந்திருக்க வேண்டாமா? எதற்காக ஓட்டம் காணுகிறார்? எனவே சாவர்கரை இவர்கள் அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் அவரை அவமானப்படுத்தவில்லை, பாரதிய ஜனதா கட்சியினர் அவமானப்படுத்துகிறார்கள். சாவர்கர் என்று என்னை சொல்லிவிட்டாயே, சாவர்கர் எவ்வளவு பெரிய கோழை, என்னையும் பார்த்து கோழை என்கிறாயா என்று சாவர்கரை இழிவுபடுத்துகிற வேலையை ஆளுநர் செய்திருக்கிறார். ஆளுநருக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி. அவர்களுக்கு அரசியல் தெரியாத காரணத்தால் ஆளுநர் செய்த நடவடிக்கை சரி, எப்படி சாவர்கர் என்று சொல்லலாம் என்று நம்மை நோக்கி கேள்வியை எழுப்புகிறார்கள்.
இவ்வளவு நேரம் வந்து எங்களுக்கு நிறைய பேர் சொன்ன கேள்விகளை உங்ககிட்ட கேட்டோம். எங்களுக்கான பதில்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி.